தொன்மை வரலாறு கொண்ட உகந்தை முருகன் ஆலயம் கடந்த சில நாட்களாக இலங்கையிலும் சர்வதேச அளவிலும் பேசுபொருளாக மாறியுள்ளது. திடீரென அப்பகுதியில் நிலை கொண்டுள்ள கடற்படையினரால் ஸ்தாபிக்கப்பட்ட புத்தர் சிலை தொடர்பான விவகாரமே இதற்கு காரணமாகும். இந்த விடயத்தை ஆராயும் விதமாக எமது ஊடகவியலாளர் உட்பட சக செயற்பாட்டாளர்கள் குழு அப்பகுதிக்கு சென்று குறித்த புத்தர் சிலை நிர்மாணம் குறித்து ஆராய்ந்துள்ளது.
Zuzi the clothing store. முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
முருகன் ஆலயத்திற்கு முன்பாக கடற்கரை பிரதேசத்தில் வலது புறம் வள்ளியம்மன் மலை, தோணிமலை போன்றவைகளும் இடதுபுறம் கடற்படை முகாமோடு இணைந்ததாக காணப்படுகின்ற ஒரு மலையும் காணப்படுவதோடு அந்த மலையில் தான் இந்த புத்தர் சிலையும் நிறுவப்பட்டு இருக்கிறது. சைவ தமிழர்களுடைய பூர்வீகமான வரலாற்று இடத்தில் எவ்வாறு இந்த புத்தர் சிலை நிறுவப்பட்டது, யாரால் நிறுவப்பட்டது, ஏன் நிறுவப்பட்டது, இதனுடைய பின்னணி என்ன என்பதை எமது ஊடகவியலாளர்கள் ஆராய்ந்தனர். இந்த புத்தர் சிலையானது கடற்படை முகாமில் இருந்து வந்த சிவில் உடையணிந்த இருவரால் நிறுவப்பட்டுள்ளது என தகவல் கிடைக்க பெற்றுள்ளது. இந்த புத்தர் சிலையை அவர்கள் வழிபடுவதற்காக நிறுவியிருக்கலாம் என்றொரு கருத்தும் அங்கு கூறப்பட்டது. கடற்படையினர் வணங்குவதாக இருந்தால் அதை அவர்களது முகாமினுள் வைத்திருக்கலாமே, ஏன் அதை பொதுவெளியில், அதுவும் உகந்தை முருகன் திருவெம்பாவை காலத்தில் தீர்த்தமாடுகின்ற அந்த பிரதேசத்தில் நிறுவினார்கள் எனும் கேள்வியும் பிரதேச மக்களிடம் எழுகின்றது. உகந்தை முருகன் திருவெம்பாவை காலத்தில் தீர்த்தம் ஆடுகின்ற அந்த பிரதேசத்தில் இதற்கு முன்னர் ஒரு சூலம் நிறுவப்பட்டிருந்தது என்றும் இப்போது அந்த சூலம் அகற்றப்பட்டிருக்கிறது என்று ஊடகவியலாளர் குழுவால் கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் கள விஜயம் மேற்கொண்டிருந்த ஊடகவியலாளர்களை புலனாய்வு பிரிவினர் புகைப்படம் எடுத்து அச்சுறுத்தியதாக எமது ஊடகவியலாளர் தெரிவித்தார். இதனால் குறித்த இடத்தில் ஒரு அச்சமான பதற்றமான சூழல் நிலவியதாக எமது ஊடகவியலாளர் குறிப்பிட்டார். உகந்தை முருகன் ஆலயத்தின் மலையில் வள்ளியம்மன் ஆலயத்தை அண்மித்து அமைக்கப்படவிருந்த முருகன் சிலையினை அமைக்க வேண்டாம் என்று தடுத்து நிறுத்திய வன இலாகா மற்றும் ஏனைய திணைக்களங்கள் இந்த புத்தர் சிலையினை மாத்திரம் வைப்பதற்கு ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதே நேரம் இவ்விடயம் தொடர்பில் அம்பாறை மாவட்ட மனித உரிமை செயற்பாட்டாளர் தாமோதரம் பிரதீபன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
கடந்த சில நாட்களாக இலங்கையிலும் சரி சர்வதேச அளவிலும் சரி பேசுபொருளாக மாறியிருக்கின்ற ஒரு விடயம்தான் உகந்தை முருகன் ஆலய சூழலிலே திடீரென வியாபித்திருக்கின்ற புத்தர் சிலை தொடர்பான விடயம் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. எனவே எங்களுக்கு ஒரு உரிமையும் அவர்களுக்கு ஒரு உரிமையும், எங்களுக்கு ஒரு நீதியும் அவர்களுக்கு ஒரு நீதியுமா என்ற ஒரு கேள்வியும் எங்களுக்கு எழுகிறது என்பதோடு, இந்த புத்தர் சிலை ஏன் அமைக்கப்பட்டது, இதனுடைய பின்னணி என்ன என்பது பற்றி உடனடியாக உரிய அரசு அதிகாரிகளும் அரசாங்கமும் விசாரணை செய்ய வேண்டும். அதே போன்று எங்களுடைய பிரதேசங்களைச் சேர்ந்த தமிழ் அரசியல்வாதிகளும் இந்த விடயத்திலே தலையீடு செய்து இந்த சிலை ஏன் நிறுவப்பட்டது, யாரால் நிறுவப்பட்டது, இதனுடைய பின்னணி என்ன என்பதை ஆராய வேண்டும். அத்தோடு இந்த உகந்தை முருகன் ஆலய வளாகத்திலே அந்த சூழலில் அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த புத்தர் சிலை அகற்றப்பட வேண்டும் என்றும் எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம்.